ஸ்டாலின் சொல்றார், நான் ஒன்றும் பயந்து ஓடுபவன் அல்ல. உங்களை பயந்து ஓடுறவன் யார் சொன்னாங்க? சாராயம் குடிச்சு செத்து போயிட்டான், ஏன் ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏற்கனவே பொதுமக்கள் போய் பாவ காவல்துறையிட்ட புகார் கொடுத்துருக்காங்க, நீதிமன்றத்துக்கு பின்னாடியே சாராயம் காய்ச்சி விற்கிறான், ஆட்சியில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னு தானே கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்றதை விட்டு நான் ஒன்றும் பயந்து ஓடுபவன் அல்ல அப்படிங்கிறார். பயந்து ஓடுபவன் அல்லன்னா நான் கதை சொல்லவா? நீங்கள் பயந்து ஓடின கதைன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் உங்கள் அப்பாவை ஜெயலலிதா கைது பண்ணும்போது நம்மளையும் கைது பண்ணுவாருக்காங்கன்னு பயந்து பெங்களூருக்கு ஓடுனீங்களா இல்லையா? கதை சொல்லுங்க, இல்லையா இல்லைன்னு உண்டா இல்லையான்னு. அண்ணா நகர் ரமேஷ் வந்து தற்கொலை பண்ண உடனே ஓடி பெங்களூரில் ஒளிஞ்சுக்கிட்டு பலராமன் சொல்லி வடசென்னை மாவட்ட செயலாளரை உள்ளே அனுப்பி போலீஸ் என்கொயரிக்கு விசாரணைக்கு வரும்போதெல்லாம் உள்ளே வந்து போலீஸை மிரட்டிக்கிட்டு பெங்களூரில் இருந்துக்கிட்டே பண்ணீங்களே, அன்னைக்கு ஏன் அண்ணா நகர் ரமேஷ் தற்கொலை பண்ணும்போது பெங்களூருக்கு நீங்கள் ஏன் பயந்து ஓடுனீங்க? ரெண்டாயிரத்தி ஒன்று உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது திருவான்மியூரில் கராத்தே தியாகராஜன் சொல்லி அதிமுக சார்பில் ஒவ்வொரு பூத்துலையும் வந்துக்கிட்டு ரவுடிகள் எல்லாம் அவர் அடி அடிக்க அவர் வரும்போது கராத்தே தியாகராஜன் வந்திருக்காரு என் கூட வாங்கன்னு பயந்துக்கிட்டு சரத்குமாரை கூட்டிட்டு சரத்குமார் பின்னாடி ஓடி ஒளிஞ்சீங்களா இல்லையா? நீங்கள் ச கராத்தே தியாகராஜனை பார்த்த உடனே பின்னாடி ஓடி ஒளிஞ்சீங்களா? வீடியோ இருக்கேன்ட்ட காமிக்கவா? அன்னைக்கு நீங்கள் ஓடி ஒளியலையா? இல்லை ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சட்டசபைக்கு எம்எல்ஏவை ஜெயிச்சு சட்டசபையில் போய் உட்காந்து முன் வரிசையில் உட்காம பின்னாடி போய் உட்காந்தீங்களே, அன்னைக்கு ஜெயலலிதா மேடம் என்ன கேட்டாங்க? ஏன் தளபதி தளபதிங்கிறீங்க, தளபதினா முன்னாடி வந்து நிற்கணும், ஏன் இப்படி ஓடி ஒளிகிறீங்கன்னு உங்களை பார்த்து கேட்டாங்களா இல்லையா? அப்போ நீங்கள் என்னமோ மிகப்பெரிய தைரியசாலி மாதிரி சாராயத்தில் செத்துட்டாங்க, அதுக்கு அரசாங்கம் என்ன பதில், முதலமைச்சராகிய நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்டால் நான் ஒன்றும் பயந்து ஓடி ஓடி ஒளிபவன் அல்லங்கிறார்.